வணக்கம். வெளியான amaichar udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சராக போகும் தேதி, மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் திமுக தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த நாளிலிருந்து amaichar udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு எப்பொழுது வருவார் என்ற பேச்சுவார்த்தை தான் அதிக அளவு அடிபட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தல் முடிந்து எம்பி பதவி பதவியேற்பு விழாவின் போது கூட இதனை கண்கூடாக பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோரிக்கை வலுத்துள்ளதை தவிர்த்து பழுக்கவில்லை என தெரிவித்தார்.
இதனால்
ஆனால் தற்போது அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படாது என்று கூறப்பட்டது.
ஆனால்
ஆனாலும் அமைச்சரவை மாற்றம் கூடிய விரைவில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்வதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் ஆகஸ்ட் பத்தொன்பது அல்லது இருபது ஆகிய தேதிகளில் அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம் என்று பரவலாக செய்திகள் வெளிவந்தன.
அந்த அதாவது
அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக ஆகஸ்ட் பத்தொன்பது அல்லது இருபது ஆகிய தேதிகளில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டது.
ஆனால்
ஆனால் இந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுமா அல்லது வழங்கப்படாது என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் மூலமாக இதற்கான விடை இன்று கிடைத்திருக்கிறது.
இந்த அதாவது
அதாவது மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தொடங்கி வைப்பதற்காக ராமநாதபுரத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிக்கு சென்றார்.
அப்போது
அப்போது அங்கு மேடையில் பேசிய அவர் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பற்றி புகழாரம் சூட்டியதும் amaichar udhayanidhi அவர்கள் குறித்து பேச ஆரம்பித்தார்.
அப்பொழுது
அப்பொழுது amaichar udhayanidhi என்று கூறுவதற்கு பதிலாக துணை முதல்வர் udhayanidhi என்று கூறினார்.
இவர்
இவர் அவ்வாறு கூறியதும் அங்கிருந்த அரங்கத்தில் இருந்தவர்கள் திகைத்து போய் பார்த்தனர்.
இதனைத்
இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், சாரி சாரி, வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் அவ்வாறு சொல்ல வேண்டும் என்று கூறி மேடையில் மழுப்ப ஆரம்பித்தார். இதன் மூலம் வரும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியன்று அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும் இதில் கண்டிப்பாக amaichar udhayanidhi Stalin க்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று தெரிகிறது.
இதன் மேலும்
மேலும் தற்பொழுது அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசியது அரசியல் வட்டாரத்தில் தீயாக பரவி வருகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே வரும் பதிமூன்றாம் தேதியன்று தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது.
இந்த
கூட்டத்தில் amaichar udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சராவது குறித்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று தெரிகிறது.
இதனால்
ஆனால் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
ஆகஸ்ட்
ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியன்று amaichar udhayanidhi Stalin க்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.